வணக்கம் யாழ்ப்பாணம்.
ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா யாழ்ப்பாணத்துக்கு?
First time first time
first time வரீங்களா?
எப்படி இருக்கு சார் யாழ்ப்பாணம்?
வெளியே போகலாம்,
ஓகே,
ஆ ஆ
அவங்களுக்கெல்லாம் இடைஞ்சல.
சார் வணக்கம் சார். யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு முதல் முறையா வாரியல்?
வணக்கங்க, வணக்கம். ஏர்போர்ட் தான் பார்த்தேன், இன்னும் ஒன்றுமே பார்க்கல.
உண்மைக்குமா?
இனிதான் உள்ள பார்க்கணும் என்ன?
ஏன் ரொம்ப சந்தோஷம்.
ஓகே. ஆ எவ்வளோ காலமே எவ்வளோ காலம் சென்றது வந்து யாழ்ப்பாணத்துக்கு வாரத்துக்கு?
இது நாற்பது ஆண்டு பாடகரான பிறகு முதல் முறையாக இங்கே வந்து ஒரு வாய்ப்பு வாய்ப்பு நல்லூர் திருவிழா ஒட்டி முருகனுடைய
ஆ ஆ ஆ ஆ நல்ல திருவிழா டைமில் வாரது சந்தோஷம்.
ஆசை ஆசையுடன் அவருடைய பிளெஸிங்ஸோடு இன்னைக்கு வந்திருக்கேன். அடுத்த வாரம் மாபெரும் இன்னிசை விழா நம்ம மக்களுக்காக ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஸோ அதுக்கு ப்ரெஸ் மீட்டுக்காக தான் வந்திருக்கேன். ஸோ எல்லோரும் வாங்க, அற்புதமான நிகழ்ச்சி உங்களுக்காக காத்து கொண்டிருக்கு. இருபத்தி மூணாம் தேதி ஆகஸ்ட். ரொம்ப சந்தோஷம்.
இன்னொரு விஷயம் சார் என்னன்னா, இந்த நேரத்தில் எங்களுடைய எஸ்பிபி சார் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவார். அவரோட உங்களுக்கு இருக்க அந்த இணைந்த அந்த உறவை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை,
நீங்கள் மத்தியானம் வரீங்க தானே ப்ரெஸ் மீட்டுக்கு, அங்கே நிறைய பேசுவோம்.
இந்த ஒரு சில வார்த்தைகள் இந்த நேரத்தில்.
இல்லை ஒரு சில
எஸ்பிபி இல்லாத சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா? அவர் வந்து அற்புதமான ஒரு கந்தர்வர். அவருடைய வழியில தான் நாங்கள்லாம் பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஸோ அவருடைய பாடல்களும் இந்த நிகழ்ச்சியில் இருக்கும் கண்டிப்பாக.
நல்லது. மற்றது இன்னொரு விடயம், முந்தைய எங்களுடைய முன்னணி நடிகரான ரஜினி கமல் அவர்களுக்கெல்லாம் நீங்கள் எஸ்பிபி சார் தான் முன்னணி பாடகராக இருக்கிறது முந்தி.
கண்டிப்பாக
இனி ஏதாவது பாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அவர்களோட?
ஆ இருக்கும். எப்படி இந்த மாதிரி பாடல்கள் வரும்போது கண்டிப்பாக.
சார், கமல் ரஜினி கூட நீங்கள் தானே வாய்ஸ் டப் பண்ணுவீங்க?
ஆமாம், தெலுங்கு தெலுங்கு அது ஹிந்தி மொழியில் ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் நான் பேசுவேன், பாடுவேன். ஸோ அதெல்லாமே மக்களுக்கு தெரியும். நிறைய இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாவில் இளைஞர்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி அற்புதமான பாடல்கள் எல்லாமே ஒரு அற்புதமான வரிசையில் இந்த யாழ்ப்பாணம் இன்னிசை விழா வந்து இசை மழையாக மாற்ற போகிறோம். நல்லூர் திருவிழா ஒட்டி இந்த அற்புதமான ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. எல்லோரும் மக்களுக்கு ஏர்போர்ட்லேருந்தே நான் வரவேற்கிறேன். இருபத்தி மூணாம் தேதி ஆகஸ்ட்.
ஆகஸ்ட்.
ஓகே சார், வந்துட்டீங்க. உங்களோட குரல்ல காந்த குரல்ல ஒரு ஒரு வரியாவது நீங்கள் கண்டிப்பா ஒரு ஒரு வரியா ஒரு வரியா ஏதாவது பாருங்க.
<laughs> வாங்க, சாயந்தரம் பாடலாம். ஈவினிங் ஈவினிங் பாடலாம்.